முல்லைத்தீவு முத்தையன்கட்டு பகுதியில் இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ள சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த 4 இராணுவத்தினரும் கடும் நிபந்தனையில் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற வழக்கு விசாரணையின் போது நீதவான் தர்மலிங்கம் பிரதீபன் இந்த கட்டளையை வழங்கியுள்ளார். ஒட்டிசுட்டான் காவல்துறை பிரிவுக்குட்பட்ட முத்தையன்கட்டு பகுதியில் கடந்த 7ஆம் தேதி இளைஞர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் 4 இராணுவத்தினரை கைது செய்த ஒட்டிசுட்டான் காவல்துறையினர் அவர்களுக்கு எதிராக வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தினார். இந்த வழக்கு விசாரணை கடந்த 19ஆம் தேதி முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது பாதிக்கப்பட்ட இளைஞர் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran உள்ளிட்ட சட்டத்தரணிகள் மன்றில் முன்னிலையாக்கி வாதங்களை முன்வைத்தனர். இதனை அடுத்து இராணுவத்தினர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டதுடன் வழக்கு நேற்றைய தினத்திற்கு திகதியிடப்பட்டிருந்தது. அந்த வகையில் இந்த வழக்கு முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றத்தில் நீதிபதி தர்மலிங்கம் பிரதீபன் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது மூத்த சட்டத்தரணி கங்காதரன் உயிரிழந்த இளைஞர் சார்பாக சமர்ப்பணங்களை முன்வைத்தார். இந்த வழக்கில் இராணுவத்தினருக்கான பிணை கோரிக்கை இராணுவ தரப்பு சட்டத்தரணியால் முன்வைக்கப்பட்ட நிலையில் கடும் நிபந்தனைகளுடன் 4 இராணுவத்தினரையும் பிணையில் செல்ல நீதவான் அனுமதி வழங்கியுள்ளார். ஒவ்வொரு இராணுவத்தினரும் தலா 3 லட்சம் ரூபாய் பெறுமதியிலான 2 சரீர பிணையில் செல்வதற்கு அனுமதி வழங்கப்பட்டதுடன் சாட்சியங்களை அச்சுறுத்தக்கூடாது என்றும் நீதிமன்ற அனுமதியின்றி வெளிநாட்டு பயணங்களை மேற்கொள்ள முடியாது எனவும் உத்தரவிட்டு நீதவான் பிணை வழங்கியுள்ளார். இந்த வழக்கு விசாரணை எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 30ஆம் தேதி மீண்டும் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளது.